அன்பான நண்பர்களே, இன்று நாம் ஒரு பயணத்தை தொடங்குகிறோம். இந்த பயணம் வெளியில் செல்லும் பயணம் அல்ல, உள்ளே செல்லும் பயணம். இது நவீன கருவிகள் விளக்கும் பயணம் அல்ல, பழங்கால ஞானிகள் கண்டுணர்ந்த பயணம். இந்த பயணம் வேத மரபின் மிக ஆழமானதும் மர்மமானதுமான ஒரு உபனிஷத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கர்ப்ப உபனிஷத். இந்த உபனிஷத் கோயில்கள் பற்றி பேசவில்லை, சடங்குகள் பற்றி தொடங்கவில்லை. அது வானம், நட்சத்திரங்கள் அல்லது பிரபஞ்சம் பற்றி பேசத் தொடங்கவும் இல்லை. அதற்கு பதிலாக அது தன் பார்வையை மிகச் சிறிய, மிக இருண்ட, மிக அதிகம் மறக்கப்பட்ட ஒரு இடத்தின் மேல் திருப்புகிறது. கருப்பை. வேதங்களும் சாஸ்திரங்களும் கூறுவதன்படி கருப்பை ஒரு உயிரியல் அறை மட்டும் அல்ல, அது ஆத்மாவின் முதல் ஆசிரமம். உயிர் தொடங்கும் புனிதமான வாசல். அங்கே தான் உணர்வு விழிக்கிறது, கர்மா வடிவம் பெறுகிறது. கர்ப்ப உபனிஷத் கேட்கும் கேள்விகள். இந்த உபனிஷத் பெரும்பாலான மனிதர்கள் ஒருபோதும் கேட்கவே நினைக்காத ஆழமான கேள்விகளுக்கு பதில் சொல்கிறது. பிறப்பு உண்மையில் எப்படி நிகழ்கிறது? ஆத்மா கருப்பைக்குள் எப்படி நுழைகிறது? கருவில் இருக்கும் குழந்தை என்ன அனுபவிக்கிறது? பிறப்பதற்கு முன்பே ஏன் துன்பம் தொடங்குகிறது? பிறந்த உடனே எல்லாவற்றையும் ஆத்மா ஏன் மறந்துவிடுகிறது? இது மத புனைவு அல்ல, இது ஒரு பழங்கால ஆன்மீக அறிவியல். உடல், மனம், உணர்வு மற்றும் நித்தியத்திற்கிடையே ஒரு பாலமாக இருக்கும் அறிவியல். பிற உபனிஷத்துகளிலிருந்து வேறுபடும் உபனிஷத். பிரம்மம், ஆத்மா, மோட்சம் பற்றி பேசும் பல உபனிஷத்துகளுக்கிடையே கர்ப்ப உபனிஷத் தனித்துவமானது. ஏனெனில் பெரும்பாலான உபனிஷத்துகள் பிறந்த பிறகு வரும் ஞானத்தை விளக்குகின்றன. ஆனால் இந்த உபனிஷத் பிறப்பதற்கு முன் நோக்குகிறது. மனித உடல் எப்படி உருவாகிறது? உயிர்சக்தி பொருளுக்குள் எப்படி நுழைகிறது? கருப்பைக்குள் உணர்வு எப்படி விழிக்கிறது? கர்மா பிறப்பின் சூழ்நிலைகளை எப்படி தீர்மானிக்கிறது? எல்லாவற்றையும் இது விளக்குகிறது. இந்த சாஸ்திரத்தின்படி மனித உடல் விபத்து அல்ல, சாதாரண உயிரியல் நிகழ்வும் அல்ல. அது கடந்த செயல்களின் நுண்ணிய விளைவு. கருப்பை என்பது ஒரு படைப்பு ஆய்வகம். அங்கே கர்மாவின் விதிகள், இயற்கையின் சட்டங்கள், உணர்வின் இயக்கம் ஒரே நேரத்தில் செயல்படுகின்றன. ஆத்மா கருப்பைக்குள் எப்படி நுழைகிறது? கர்ப்ப உபனிஷத் கூறுவது, ஒரு பிறப்பும் சீரற்றது அல்ல. ஒரு ஆத்மாவின் சேமிக்கப்பட்ட கர்மா பழுத்தவுடன் இயற்கை ஒரு பாதையை தயாரிக்கிறது. பெற்றோர் விபத்தால் தேர்ந்தெடுக்கப்படவில்லை, அவர்கள் கர்ம ஒத்திசைவின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். தாயின் மற்றும் தந்தையின் அங்கங்கள் ஒன்றிணையும் தருணத்தில் மெல்லிய நிலையில் இருக்கும் ஆத்மா அந்த கருப்பையை நோக்கி ஈர்க்கப்படுகிறது. இந்த ஈர்ப்பு உடல் சார்ந்தது அல்ல, கர்மா சார்ந்தது. காந்தம் இரும்பை ஈர்ப்பது போல ஆத்மா தன் தீராத செயல்கள், பண்புகள் ஆசைகள் பொருந்தும் சூழலுக்கு இழுக்கப்படுகிறது. இது உயிரியல் நிகழ்வு மட்டும் அல்ல, இது ஒரு தெய்வீக நுண்ணிய சம்பவம். கருப்பையில் உடல் வளர்ச்சி ஒரு நுண்ணிய விதையிலிருந்து முழுமையான மனித உடலாக மாறும் பயணத்தை சாஸ்திரம் விவரிக்கிறது. முதல் மாதம் உடல் திரவமாக தெளிவில்லாமல் இருக்கும். இரண்டாம் மாதம் ஒரு சிறிய குமிழி போல தோன்றும். மூன்றாம் மாதம் தலை, கை, கால், இதயம் வடிவம் பெறத் தொடங்கும். நான்காம் மாதம் மாமிசம், இரத்தம், எலும்புகள் வலுப்பெறும். பஞ்ச பூதங்கள் பூமி, நீர், அக்னி, வாயு, ஆகாயம் ஒன்றிணைந்து உடலை வடிவமைக்கின்றன. ஐந்தாம் ஆறாம் மாதங்கள் நரம்புகள், உணர்ச்சி வழிகள் விழிக்கும். ஏழாம் எட்டாம் மாதங்கள் மனம் வெளி உலகை உணரத் தொடங்கும். ஒன்பதாம் மாதம் ஒரு காணாத புள்ளியிலிருந்து முழுமையான மனித உருவம். இது இயற்கையும் உணர்வும் ஒருங்கிணைந்து நடத்தும் ஒரு தெய்வீக இசை. கருப்பையில் உள்ள உணர்வு. இங்கே கர்ப்ப உபனிஷத் ஒரு அதிசயமான உண்மையை வெளிப்படுத்துகிறது. கருவில் இருக்கும் உயிர் அறியாமையில் இல்லை, அது மிகவும் விழிப்புணர்வுடன் உள்ளது. ஏன்? ஏனெனில் கவனச்சிதறல்கள் இல்லை, புலன்கள் முழுமையாக இயங்கவில்லை, மனம் உள்ளே நோக்கி திரும்பியுள்ளது. இந்த அமைதியில் ஆத்மா நினைவுகூறுகிறது முந்தைய பிறவிகளை, தன்னை இங்கு கொண்டு வந்த செயல்களின் சங்கிலியை, பிறப்பு மரணம் என்ற சுழற்சியை. கருவில் இருக்கும் உயிர் உணர்கிறது. நான் உடல் அல்ல, நான் நித்திய ஆத்மா. இந்த உணர்வு படிப்பால் அல்ல, துன்பமும் சிந்தனையும் மூலம். கருப்பையின் துன்பம். கருப்பை பாதுகாப்பானது, ஆனால் கட்டுப்படுத்தப்பட்டதும். சுருங்கிய இடம், வளைந்த தலை, ஒடுங்கிய கைகள், கால்கள், சுற்றிலும் இருள். தாயின் ஒவ்வொரு உணர்ச்சியும், ஒவ்வொரு உணவும், ஒவ்வொரு அசைவும் குழந்தையால் உணரப்படுகிறது. சாஸ்திரம் கருப்பையை தபஸ்சாலையாக ஒப்பிடுகிறது. இந்த துன்பத்தில் ஆத்மா உள்ளே திரும்புகிறது, சிந்திக்கிறது, பச்சாத்தாபம் கொள்கிறது, உலக இன்பங்கள் நிலையற்றவை என்பதை உணர்கிறது, கர்மாவின் பாரத்தை உணர்கிறது. பிறக்காத ஆத்மாவின் பிரார்த்தனை. கர்ப்ப உபனிஷத்தின் மிக உருக்கமான பகுதி இதுதான். கருவில் இருக்கும் ஆத்மா பிரார்த்திக்கிறது, ஓ இறைவா, என்னை பாதுகாப்பாக பிறக்க அனுமதித்தால், மீண்டும் இந்த உலகில் வாழ அனுமதித்தால், நான் தர்மத்தின் பாதையில் நடப்பேன், உன்னை நினைப்பேன், உண்மையை தேடுவேன், அறியாமையிலிருந்து விடுபட முயல்வேன். இது மிக தூய பிரார்த்தனை. ஏனெனில் முழு அசகாயத்திலிருந்து, ஆழ்ந்த புரிதலிலிருந்து பிறக்கிறது. ஒன்பதாம் மாதம் உச்ச விழிப்புணர்வு.
ஒன்பதாம் மாதத்தில் உணர்வு உச்சத்தை அடைகிறது. ஆத்மா பிரம்மத்தின் ஒரு மின்னலை அனுபவிக்கிறது. நான் நித்தியவன், பல உடல்களை எடுத்திருக்கிறேன். அந்த தெளிவு. ஆனால் அதற்கு பிறகு பிறப்பு, பிறப்பு மற்றும் மாயையின் மறை. கருப்பையிலிருந்து வெளியே வரும் தருணத்தில் இயற்கை ஒரு சக்தியை இயக்குகிறது. மாயை, ஒளி, குளிர், சத்தம், புலன்களின் தாக்கம். ஒரே நொடி. அந்த நொடியிலேயே எல்லா நினைவுகளும் மறைந்து விடுகின்றன. பிரார்த்தனைகள் அமைதியாகி விடுகின்றன. குழந்தையின் அழுகை உடல் வலியால் மட்டும் அல்ல, ஒரு புதிய பயணம் தொடங்கியதற்கான அறிகுறி. மறத்தல் ஏன் அவசியம்? சாஸ்திரம் கூறுகிறது, மறத்தல் ஒரு கருணை. எல்லா நினைவுகளோடும் பிறந்தால் வாழ்க்கை தாங்க முடியாததாகிவிடும். மாயை ஆத்மாவுக்கு மீண்டும் கற்றுக்கொள்ள, தேர்வு செய்ய, வளர வாய்ப்பளிக்கிறது. மனித பிறப்பின் அரிது. கர்ப்ப உபனிஷத் அறிவிக்கிறது, மனித பிறப்பு அரிது. மனிதன் மட்டுமே கர்மாவை சிந்திக்க முடியும், ஞானத்தை தேட முடியும், மோட்சத்தை தேர்வு செய்ய முடியும். வாழ்க்கை இன்பத்திற்காக மட்டும் அல்ல, சாதனைக்காக மட்டும் அல்ல. அதன் உண்மையான நோக்கம் சுய உணர்வு. நான் உடல் அல்ல, நான் ஆத்மா. அறிவியல் மற்றும் உபனிஷத். நவீன அறிவியல் பிறப்பை உயிரியல் ரீதியில் விளக்குகிறது. கர்ப்ப உபனிஷத் ஆன்மீக ரீதியில் விளக்குகிறது. இரண்டும் ஒத்துக்கொள்கின்றன. படிப்படியான வளர்ச்சி, தாயின் உணர்ச்சிகளின் தாக்கம், பிந்தைய மாதங்களில் உணர்ச்சி விழிப்பு. அறிவியல் உடலை ஆராய்கிறது, உபனிஷத் உணர்வை ஆராய்கிறது. இரண்டும் சேர்ந்து வாழ்க்கையை முழுமையாக புரிய வைக்கின்றன. நிறைவு. நண்பர்களே, இந்த கர்ப்ப உபனிஷத் ஞானம் பழைய கைப்பிரதிகளில் மட்டும் இருக்க அல்ல, நமக்குள் நினைவூட்டலை ஏற்படுத்தவே. வாழ்க்கை எங்கே தொடங்கியது என்பதை நாம் சிந்திக்கும் ஒவ்வொரு முறையும் நாம் அதிக விழிப்புணர்வுடன், அதிக பணிவுடன், அதிக நன்றியுடன் வாழத் தொடங்குகிறோம். ஏனெனில் மௌனத்தில், பிரார்த்தனையில், தெய்வீக ஒழுங்கில் நம் பயணம் தொடங்கியதை உணர்ந்தவுடன் வாழ்க்கையே புனிதமாக மாறுகிறது.